வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment சேனல் உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த படங்களில் அவரை மற்ற நடிகர்கள் புகழ்ந்து பேசும் வசனங்கள் குறித்து இன்றைய பதிவில் நாம் பார்ப்போம். உழைக்கும் கரங்கள் என்கின்ற திரைப்படத்தில் பங்கஜம் கதாபாத்திரத்தில் நடிப்பவர் மக்கள் திலகத்தை புகழ்ந்து பேசும் ஒரு வசனம்.
இந்த நாடே அவரை நம்பும் போது நான் ஏன் நம்ப கூடாது?
யாரம்மா அவன்?
ரங்கன்.
இதேபோன்று நாடோடி மன்னன் திரைப்படத்தில் எம்.என். ராஜம் மக்கள் திலகத்தை புகழ்ந்து பேசும் ஒரு வசனத்தை நீங்களே கேளுங்கள்.
நான் மட்டும் என்ன, இனி இந்த நாடே உங்களை நம்பித்தான் ஆக வேண்டும்.
சத்யா மூவிஸ் தயாரிப்பில் வெளிவந்த ரிக்ஷாக்காரன் என்ற திரைப்படத்தில் நகைச்சுவை நடிகர் தேங்காய் சீனிவாசன் மக்கள் திலகத்தை புகழ்ந்து பேசும் ஒரு வசனம்.
அம்மா பேரு எங்க வாத்தியார பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு சொன்னவனுங்க எல்லாம் கட்சியில அட்ரஸ் தெரியாம போயிட்டானுங்கடா.
அடிமை பெண் படத்தில் மக்கள் திலகத்தை புகழ்ந்து பேசும் கலைச்செல்வி.
வரலாறு காணாத மாவீரரே, ஆணழகரே.
உழைக்கும் கரங்கள் படத்தில் புரட்சி நடிகரை புகழ்ந்து பேசும் நடிகர் கோபாலகிருஷ்ணன்.
தம்பி திருடுச்சா? தம்பி உள்ளங்களை திருடுமே தவிர உடமைகளை திருடாதுமா.
அடிமை பெண் படத்தில் மற்றொரு காட்சிகள் மக்கள் திலகத்தை புகழ்ந்து பேசும் கலைச்செல்வி ஜெயலலிதா.
இவன் ஆபத்தானவன்.
ஆனாலும் அஞ்சா நெஞ்சன், அவனையெல்லாம் மெச்சத்தக்க மாவீரன்.
ஊருக்கு உழைப்பவன் திரைப்படத்தில் மக்கள் திலகத்தை புகழ்ந்து பேசும் தேங்காய் சீனிவாசன்.
உங்க கூட ஒட்ட வர்றவனும் பழிச்சுக்கிறான், உங்களை திட்ட வர்றவனும் பழிச்சுக்கிறான்.
நம்நாடு திரைப்படத்தில் மக்கள் திலகத்தை புகழ்ந்து பேசும் ஒரு வாசகம்.
நம் நாடு செழிக்க ஒரு உண்மையான மக்கள் தொண்டன் தேவை.
உழைக்கும் கரங்கள் படத்தில் மற்றொரு காட்சியில் எம்ஜிஆரை புகழ்ந்து பேசும் நடிகர் கோபாலகிருஷ்ணன்.
நீங்க எப்பவும் அவர் கட்சி தான்.
நான் எப்பவுமே நல்லவங்க கட்சிமா. தம்பி நல்லவரு, நான் அவர் கட்சி தான்.
நம்நாடு படத்தில் மக்கள் திலகத்தை புகழ்ந்து பேசும் திருப்பதி சாமி.
அவன் ரொம்ப யோக்கியமானவன் சார். எல்லா வேலைகளையும் கரெக்டா செய்யறான்.
அரச கட்டளை படத்தில் மக்கள் திலகத்தை புகழ்ந்து பேசும் வில்லன் நடிகர் பி.எஸ். வீரப்பா.
மக்களுக்காகத்தான் ஆட்சி. மக்கள் உன் பக்கம் இருக்கிறார்கள்.
உழைக்கும் கரங்கள் படத்தில் மக்கள் திலகத்தை புகழ்ந்து பேசும் பழம்பெரும் நடிகை சி.கே. சரஸ்வதி.
நம்ம நிலத்துல எந்த புண்ணியவானும் வேலை செய்துட்டு இருக்கிறானே.
அரச கட்டளை படத்தில் ஜெயலலிதாவின் தோழிகள் மக்கள் திலகத்தை புகழ்ந்து பேசும் காட்சி.
எனக்குத்தான் சொந்தம்.
இல்லடி, இனிமே அவரு இந்த நாட்டுக்கு சொந்தம். எல்லாருடைய வீட்டுக்கும் அவரு தெய்வம்.
அடுத்த காட்சியிலும் மக்கள் திலகத்தை அவர்கள் புகழ்ந்து பேசுவார்கள்.
தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலே ஏற்றப்பட்ட ஒளி விளக்கு.
இந்த காட்சியிலும் மன்னராக பாவித்து ஜெயலலிதாவின் தோழிகள் கூறுவதை கொஞ்சம் கேளுங்கள்.
அண்ணன் அண்ணன் உரிமையை அழைச்சவரை இனிமே மன்ன மன்னன் பெருமையா கூப்பிட போறோம். காலம் மாறி போச்சுடி.
நேரம் தவறாமல் உழைக்கும் மக்கள் திலகத்தை புகழ்ந்து பேசும் நகைச்சுவை நடிகர் நாகேஷ்.
உள்ள வரும்போது கடிகாரம் மணி அடிக்குதா, இல்ல கடிகாரம் மணி அடிக்கும் போது நீங்க உள்ள வரீங்களா? என்ன நீ இவ்வளவு கரெக்டா வர்றீங்க?
இன்று போல் என்றும் வாழ்க படத்தில் நடிகை ராதா சலூஜா எம்ஜிஆரை புகழ்ந்து பேசுவார்.
அவர் படிச்சு பட்டம் வாங்கல, ஆனா அவரு மத்தவங்க படிக்க வேண்டிய பாட புத்தகம்.
நல்ல நேரம் படத்தில் மக்கள் திலகத்தை புகழ்ந்து பேசும் எஸ்.ஏ. அசோகன்.
இவரு நாலு யானை வச்சிருக்கிறாரு, மன்னாதி மன்னனுமா இவரு.
இதுபோன்று மக்கள் திலகம் படங்களில் மற்ற நடிகர்கள் அவரை புகழ்ந்து பேசுவதை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம் என்கின்ற ஒரு உணர்வை நமக்கு ஏற்படுத்துகிறது. மக்கள் திலகத்திற்கு எழுதப்பட்ட ஒவ்வொரு வசனங்களும் அவை காவியங்களாகவே உள்ளன. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.